காரைக்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்த தேர்தல் இந்தியாவை காப்பாற்றுவதற்கான தேர்தல் என்றார். கடந்த லோக்சபா தேர்தலையும் இதைத்தான் சொன்னீங்க, இப்ப அதையே ரிபீட் பண்றீங்க. வாக்காளர்கள் யாருக்கு ரிவீட் அடிக்க போறாங்கன்னு தெரியலையே என நிருபர்கள் சிலர் முணுமுணுத்தனர்.
பதினெட்டாவது பொதுத் தேர்தல் என்பது இந்தியாவை காப்பதற்கான பொதுத் தேர்தலாகும், ஜனநாயகத்தை காப்பதற்கான தேர்தலாகும், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்கான தேர்தலாகும். மதச்சார்பின்மை கொள்கை காப்பாற்றப்படவும், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள் சுதந்திரமாகவும் சுயேட்சையாகவும் செயல்படுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை நாட்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எதனையும் நிறைவேற்றவில்லை என்பதை நாட்டு மக்கள் அனைவரும் நன்கறிவார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு பிரச்சாரத்தில் மோடியின் உத்தரவாதம், மோடியின் உத்தரவாதம் என திரும்ப திரும்ப கூறுகிறார். மோடியின் உத்தரவாதம் அல்ல, மோடியினுடைய உபத்திரவாதம் தான் அதிகமாக இருக்கிறது.